இன்று ஞாயிறு விடுமுறை தினத்தை முன்னிட்டு பழனி முருகன் கோயிலில் தரிசனம் செய்ய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஹரிஹரசுதனிடம் கேட்டு வரலாம். ஹரிஹரசுதன், வணக்கம், விவரங்கள்.
பிரகாஷ், அதாவது திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலில் இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் ஆயிரக்கணக்கான குவிந்துள்ள நிலையில் தைப்பூச திருவிழாவும் நடந்து முடிந்து ஒரு வாரமே ஆகியுள்ளது. இன்னும் இருப்பினும் பாத யாத்திரையாக வரும் பக்தர்கள் எண்ணிக்கையும் இதுவரை குறையாமல் வந்து கொண்டுள்ளது. மேலும் ஞாயிற்றுக்கிழமை பாத யாத்திரை வரும் பக்தர்கள் என பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் பழனியில் குவிந்துள்ளனர். பழனி கோவிலுக்கு வருகை தந்துள்ள பக்தர்கள் ரோப்கார் மற்றும் மின் இழுவை ரயில் ஆகியவற்றின் மூலம் மலைக்கோவிலுக்கு சென்று சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கூட்டம் அதிகமாக உள்ள காரணத்தால் குடமுழுக்கு நினைவரங்கம் வழியாக மேலே சென்று படி சாமி தரிசனம் செய்துவிட்டு படிவாலை படிவாதிப்பாதை வழியாக கீழே இறங்கும் வகையில் ஒரு வழிப்பாதையாக மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. பக்தர்களின் கூட்டம் மேலும் அதிகரிக்கும் என்பதால் திருக்கோவில் நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி ஹரிஹரசுதன்.